Hi friends, welcome to Karthik Brothers Media. இன்றைக்கி ஒரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். ஏன்னா நேற்று போட்ட வீடியோவோட இன்னொரு பார்ட்டு தான் இது. அந்த புறாக்கள் எல்லாமே சூப்பர் குவாலிட்டி. அதுலேயே பாதி புறா சேல் ஆகிடுச்சு. ரொம்ப நன்றி. நிறைய பேர் வந்து என்னுடைய சப்ஸ்கிரைபராக இருந்துக்கிட்டு வீடியோ பார்க்குறீங்க, எனக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கு தான் இந்த மாதிரியெல்லாம் கிடைக்கும். எனக்கு அது வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிர்ஷ்டசாலியாக கிடைச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம். இந்த பார்ட்டில் ஷார்ட்டின்லாம் நல்ல குவாலிட்டியான ஷார்ட்டின்னு, கன்னியாஸ்திரி இந்த மாதிரி வெரைட்டியெல்லாம் போட்டிருக்கேன். ரேட்டை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா இதில் என்னால் பேச தான் முடியுது, பேர் ரேட்டை மென்ஷன் பண்ணி சொல்ல முடிய மாட்டேங்குது. ஏன்னா அவர் வந்துட்டு வாய்ஸ் மெசேஜில் ரேட்டை சொல்லியிருக்கும் பட்சத்தில் என்னால் கரெக்டாக இதில் ஃபோக்கஸ் பண்ணி சொல்ல முடிய மாட்டேங்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வாட்ஸ்அப்பில் வந்துட்டிங்கன்னா டெலிவரி எப்படி பண்ணுறேன், ப்ளஸ்ஸு உங்களுக்கு வந்துட்டு புறாவோட ரேட்டு, இது என்ன புறா, நிறைய பேருக்கு புறாவோட பேரே தெரிய மாட்டேங்குது. அதனால் இது என்ன புறா, இது வந்துட்டு பார்த்திங்கன்னா எந்த எந்த மாதிரி குவாலிட்டி, சரிங்களா, மிஸ்மார்க்கா மிஸ்மார்க் இல்லையா அப்படின்ற டீட்டெயிலை ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் எது கேட்டாலும் சரி அதை நான் வந்துட்டு உங்கள்கிட்ட மென்ஷன் பண்ணி சொல்லணும். அதனால் நான் சொல்கிறேன். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய புறாக்கள் சேலுக்குன்னு அப்படின்ற மாதிரி போட்டிருக்கேன். இது இல்லாமல் நிறைய புறாக்கள் வீடியோ நம்மக்கிட்ட சேலுக்கு வந்திருக்கு. எல்லாத்தையுமே அப்படியே ஸ்டாண்ட் பையில் வச்சுருக்கேன். ஒவ்வொன்றா நம்ம சேனலில் போட்டுக்கிட்டே இருப்பேன். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான் நம்ம சேனலே ஆரம்பித்தோம். அது ஃபஸ்ட்டு காலகட்டத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த சேல் வீடியோ போடுறதுக்கு மற்ற மற்றவங்க புறாக்களை சேல் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் ஆரம்பித்தது. அதே மாதிரி இன்னி வரைக்கும் மூவ் ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி கொஞ்சம் தெளிவாக நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். நிறைய பேருக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஏன் புறாவோட ஓனரோட நம்பரை கொடுக்க மாட்டேறீங்க அப்படின்னு மாதிரி கூட வந்துட்டு பார்த்திங்கன்னா கேட்குறீங்க. புறா வந்துட்டு ஓனர் யாருன்னே எனக்கு தெரிய மாட்டேங்குது. அவங்களோட நம்பர் நான் உங்ககிட்ட கொடுத்து நீங்கள் ஏமாந்துருவீங்க. நிறைய பேர் ஏமாத்துறாங்க. இன்றைக்கி முதற்கொண்டு ஆக்சுவலாக ஒரு கர்னல் ஆட்டு ஒருத்தர் வைக்க சொல்லியிருந்தேன். காசெல்லாம் வாங்கி என் அக்கௌண்ட்டில் வச்சுருக்கேன். ஆனால் போடவே இல்லை. ஏன் ரொம்ப டிலே பண்ணிகிட்ருக்காரு. என்னங்கன்னு கேட்குறேன், என் நம்பரை பிளாக் பண்ணி விட்டுட்டு போகிறாரு. அப்படி இருக்கும்போது நிறைய பேர் ஏமாத்துறாங்க. ஏமாற்றும் போது என்ன பண்ணுறதுன்னா இந்த ப்ராசஸிங்கே வேணாம். எப்படி ப்ராசஸிங்னா இந்த புறாவோட ரேட்டு எவ்வளோ அதை என்கிட்ட சொல்லுங்கள், நான் கஸ்டமர்கிட்ட சேர்க்குறேன். கஸ்டமர் என்கிட்ட காசு போடுவாங்க. காசு போட்டாங்கன்னா அந்த காசை என் அக்கௌண்ட்டில் வச்சுக்குவேன். நீங்கள் அவர்கிட்ட புறாவை போட்டுருங்க. அவர் வாங்கினதுக்கப்புறம் புறா நல்லாயிருக்கு, புறா வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லும் போது உங்கள்கிட்ட நான் காசை போடுறேன். அதுக்கு விருப்பமாக இருந்தால் வீடியோ கொடுங்க, நான் போடுறேன் அப்படின்ற ப்ராசஸ் தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்லபடியாக மூவ் ஆகிட்டுருக்கு. உங்களுக்கு பிடிச்ச புறாவை நீங்கள் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட கேட்டு வாங்கி கொடுங்க, வாங்கிக்கிங்க.
நான் நல்லபடியாக வந்துட்டு உங்களுக்கு பயனடைகிற மாதிரி செய்கிறேன். நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணி உங்களுக்கு தேவைன்றதை கேட்டு வாங்கிக்கோங்க. முக்கியமான விஷயம், புதுசாக பார்க்குறோம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். Thank you for வாட்சிங். பாய்.